நேசத்துக்குரியவர்களே, போட்டித் தேர்வு தளத்தில் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிற ஒரு புதிய பகுதி, புதிய பாடத்திட்டத்தில் தரப்பட்டிருக்கிற கோடிட்ட இடங்களை நிரப்புக என்கிற ஒரு பகுதி. கோடிட்ட இடங்களை நிரப்புக என்கிற இந்த பகுதியில் ஒரு வாக்கியம் தரப்பட்டிருக்கும். அந்த வாக்கியத்தில் நிரப்பப்படாமல் இருக்கிற ஒரு பகுதி, அந்த பகுதியை தரப்பட்டிருக்கிற வார்த்தைகளை கொண்டு, பொருத்தமான வார்த்தைகளை கொண்டு நாம் நிரப்ப வேண்டும். கோடிட்ட இடங்களை நிரப்புதல். இது உங்களுக்கு ஒரு மாதிரிக்காகத்தான் இந்த வகுப்பு. நிறைய நீங்கள் பயிற்சி பெற வேண்டும் இது போன்ற வகுப்புகள். அனைவரும் கோடு மகிழ்ந்தனர். அடைப்புக்குறிக்குள்ள பேசி, பேசு, பேசிய, பேசும், இப்படி வார்த்தைகள் இருக்கும். பார்த்தீங்கன்னா அனைவரும் பேசு மகிழ்ந்தனர், பேசிய மகிழ்ந்தனர், பேசும் மகிழ்ந்தனர், பேசி மகிழ்ந்தனர். இப்போ நீங்க பார்க்கணும், இதுல பார்த்தீங்கன்னா மகிழ்ந்தனர் என்கிற ஒரு வினை முற்று இருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி என்ன இருக்கணும்னா ஒரு எச்ச சொல்லு தான் இருக்கணும். பேசு என்கிற வேர்ச்சொல் இருந்தா பொருள் இல்லை. பேசிய என்கிறது இது எச்சம் தான், ஆனா பெயரெச்சமா இருக்கு. பேசிய அ பெயரெச்சம். இது பாருங்க, ஊ ஊவும் ஈ வந்தா வினை எச்சம் தான். ஆனா இந்த இடத்துல பேசு மகிழ்ந்தனர் வராது. பேசிய இது பெயரெச்சம், இது வினைச்சொல்லு, அப்ப இது பொருத்தம் இல்லை. பேசும்னா முற்றுப்புள்ளி, அப்ப இது பொருத்தம் இல்லை. ஈ என்கிற வினையெச்ச சொல், வினையெச்ச வார்த்தை எழுத்து வந்திருக்கிற போது பேசி மகிழ்ந்தனர் என்பதாக இப்படி எழுதணும். இது வெறுமனே இது போல வினைச்சொற்களுக்கு மட்டும்தான் வரும்னா இல்லை. இப்போ இன்னொரு எடுத்துக்காட்டு கூட அதுல கொடுத்துருக்காங்க. வானத்தில் வந்ததால் மழை வந்தது. அடைப்புக்குறியில தரப்பட்டிருக்க வார்த்தைகளாக நட்சத்திரங்கள், முகில், இப்படி இது மாதிரி ஏதாவது வார்த்தைகள் தந்திருப்பாங்க. வானத்தில் வந்ததால் மழை வந்தது. வானத்துல நட்சத்திரமும் வரும். வானம்னு உடனே நட்சத்திரம் நம்ம போட்டுருவோம். வானத்துல நட்சத்திரங்கள் வந்ததால் மழை வருமா? நட்சத்திரம் வந்தா மழை வந்துடுமா? நட்சத்திரம் வர்ற நேரத்துல மழை வரலாம். ஆனா நட்சத்திரங்கள் வந்ததால் மட்டுமே மழை வருமா? வராது. மாறாக வானத்துல என்ன வரணும் மழை வரணும்னா மேகம் வரணும். அதனுடைய ஒரு மாற்று சொல்லு தான் தமிழ் சொல் தான், தூய தமிழ் சொல் தான் முகில். முகிலனங்கள் அலைந்தனவோ முகவரிகள் தவறியதால், முகவரிகள் தவறியதால் முகிலினங்கள் அழுதனவோ அது மழையோ என்று வைரமுத்தோட ஒரு பாடல் உண்டு. இப்போ முகில்னா மேகம். அப்ப வானத்தில் முகில் வந்ததால் மழை வந்தது என்பதாக இப்படி சொற்களை வந்து நம்ம அமைக்கணும். பாரி.
வள்ளல். இதுல ஆனால் பாரி வள்ளல் கொடுத்தாச்சு, அங்க ஒரு முற்றுப்புள்ளி இருக்கு, அப்புறமா ஒரு கோடு, கொடையளித்தார் அப்படின்னு இருக்கு, கொடையளித்தான்னு இருக்கு. ஆனால், எனவே, இருப்பினும், மேலும். பாரி வள்ளல் ஆனால் கொடையளித்தான், பாரி வள்ளல் எனவே கொடையளித்தான், பாரி வள்ளல் இருப்பினும் கொடையளித்தான், பாரி வள்ளல் மேலும் கொடையளித்தான். பாத்தீங்கன்னா இணைப்பு சொற்கள் உங்களுடைய பாடத்திட்டத்தில் இருக்கு. நானா எதை சொல்றதா நினைச்சிடாதீங்க. இப்போ இதுல பொருத்தமான சொல்ல நீங்க எதை பாக்குறீங்கன்னா, ஆனால்னா இதுவும் இதுவும் முரண்பட்டு இருக்கணும். மழை பெய்தது ஆனால் விளையாட்டு போட்டி நடைபெற்றது, ரெண்டும் முரண்பட்டதா இருக்கணும். இது ரெண்டும் உடன்பாடு. பாரி வள்ளல் கொடுத்தாரு, வள்ளலா இருக்கிறாரு, கொடுக்கிறாரு, ரெண்டுமே உடன்பாட்டு சொற்கள். அப்ப ஆனால் என்பது பயன்படுத்தக்கூடாது. எங்க ஆனால் என்பதை பயன்படுத்த வேண்டும்? இதற்கு இது முத முரணான ஒரு வாக்கியமாக இருந்தால் ஆனால் பயன்படுத்தலாம். இப்ப எனவேங்கிறது பரவாயில்லையா? பாரி வள்ளல் எனவே கொடையளித்தார், சரியா இருக்கிற மாதிரி தெரியுது. இருப்பினும்னா என்ன அர்த்தம்? இருப்பினும்னா என்ன அர்த்தம்? இதுவும் அதே அதே தான். ஆனாலும் இருப்பினும் ஒரே பொருள் தான். மழை பெய்தது, இருப்பினும் விளையாட்டு போட்டி நடைபெற்றது. ஆனால் என்கிற சொல்லோட ஒரு மாற்று வடிவம் தான் இருப்பினும் என்பது. அப்ப இதை போட முடியாது. மேலும் அப்படின்னு என்ன அர்த்தம்? பாரி தேரை கொடுத்தான். நான் உதாரணம் சொல்றேன். பாரி தேரை கொடுத்தான், மேலும் நாட்டையும் கொடுத்தான். இன் அடிஷன், கூடுதலாக அப்படின்னா மேலும்னு போடலாம். இந்த இடத்துல அப்படி வரல. என்ன வருது? பாரி வள்ளல் எனவே கொடையளித்தான் என்பதே சரியா இருக்கு. அப்ப இந்த இடத்துல எனவே என்பதை அமைக்க வேண்டும். இன்னும் ஒரு சின்ன பகுதியை தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு மூன்று எடுத்துக்காட்டுகளை மட்டும் நான் இந்த பாடத்துல சொல்லியிருக்கேன். இது போன்ற நிறைய எடுத்துக்காட்டுகளை நாம் வழங்குகிற போது, பயிற்சி பெறுகிற போது, இந்த கோடிட்ட இடங்களை நிரப்புதல் என்கிற இந்த பகுதியில நாம் பயிற்சி பெற முடியும். ஒரு புதிய பாடப்பகுதி, புதிய வினா பகுதி இந்த புதிய பாடத்திட்டத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை நான் அறிமுகம் மட்டும் செய்திருக்கிறேன். நிறைய வினாக்களை இது குறித்து நாம் பின்னாளிலே பார்ப்போம். வணக்கம்.